மெட்ராஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த ஈவெண்ட்டு சிங்கப்பூரில் பண்ண போகிறோம். செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி ஈவெண்ட்டு சிங்கப்பூரில். கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அடுத்த ஈவெண்ட் திருச்சியில் பண்ணுறதா இருந்தோம், இடம் கிடைக்காட்டதுனால கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த மாதம் டெஃபினட்டாக திருச்சியில் ஈவெண்ட் பண்ணுவோம்.
வணக்கம். மீண்டும் Money Pechiல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. பின்னாடி வியூ தெரியணும்னு சொன்னாங்க பசங்கள்லாம். அதனால் வியூ டெஃபினட்டாக உங்களுக்கு தெரியணும். ஒரு ரெண்டு மூணு ஃபேன்ஸ் இங்கே சிங்கப்பூரில் கூட இருக்காங்க. பின்னாடி வியூ தெரியுதா, நாங்கள் சிங்கப்பூரில் தான் இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியணுங்கிறாங்க. அதனால் இது தெரியும். எனிவே, நேற்று மார்க்கெட்டு ஏற்றின ஏற்ற அப்படியே இறக்கி ப்ளஸ் நைன்டீன் பாயிண்ட்ஸில் முடித்தான். இன்றைக்கி என்னடான்னா பெல்ட்டி அடித்து எண்பத்தி ஏழு பாயிண்ட் மைனஸில் போயிடுச்சு. ஸோ நான் நினைக்கிறேன் two twenty four thousand five hundred கில்லி அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி கில்லி ஆகலைன்னா கூட கில்லி ஆகிடும். ஜிஎஸ்டி கட் வந்தது, ஜிஎஸ் கட் ஜிஎஸ்டி கட்டு போயிடுச்சு. ஸோ ஜிஎஸ்டி கட் நியூஸை மார்க்கெட் டிஸ்கவுண்ட் பண்ணிடுச்சு. நேற்று கில்லி மாதிரி ஐடிசி மூணு பர்சன்ட் ஏறினது தான் நம்மளுக்கு நல்ல மச்சம். எந்த ஸ்டாக்கெல்லாம் பெனிஃபிட் ஆகிடுச்சுன்னா, டாடா மோட்டார்ஸோட கமர்ஷியல் வெஹிக்கிள் சைடு நல்லா பிக்கப் ஆகும், அசோக் லேலண்ட் பிக்கப் ஆகும், பஜாஜ் ஆட்டோ பிக்கப் ஆகும். இது மெயினாக மூணு கம்பெனி சூப்பராக பிக்கப் ஆகும். அதே மாதிரி ஐஷர் மோட்டாரில் less than three fifty C C வெஹிக்கிள்லாம் pickup ஆகும், டிவிஎஸும் பிக்கப் ஆகும். இது மட்டும் அவங்க பிஎம்டபிள்யூ செக்மெண்ட்டும் பஜாஜோட த்ரைம் செக்மெண்ட்டும் பிக்கப் ஆகாது. ஆனால் டிவிஎஸ் மோட்டார் ஆல்ரெடி பயங்கரமாக ஏறினதுனால இனிஷியல் லாட்டில் சேர்க்கலை. பஜாஜ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அஞ்சாயிரம் ரூபாலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் பைக்கு விலையெல்லாம் குறையும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பதினஞ்சாயிரரூபா விலை குறைஞ்சதுனால பைக் சேல் கூறிய பிச்சுக்குமானா பிச்சுக்காது. நான் திரும்பி சொல்கிற மாதிரி ஃபண்டமெண்டலாக எம்ப்ளாய்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணலைன்னா மார்க்கெட் பெருசாக ட சேஞ்செல்லாம் ஆகாது. மார்க்கெட் அதை நம்மளுக்கு காமிச்சிடுச்சு. ஆனாலும் திரும்பி மார்க்கெட் படுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதில் ஏஐ கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டுனால அமெரிக்கா செக்கும்பாக தூக்கி வச்சுருக்காங்க. இந்த மேக்னிஃபிசன்ட் செவனை நான் தூக்கிட்டேன்னா எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் படுத்துக்கும். ஆனால் நேற்று S and P five hundred new high, அதனால தான் இதை சொன்னேன். அதனால் இந்த கே ஏஐக்காக பண்ணுற கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது அமெரிக்காவோட ஓவரால் க்ரோத்தை தூக்கி வச்சுருக்குது. அதனால் வருங்காலத்தில் ஐடி வரத்த ரெண்டு வருஷத்தில் ஐடியோட இந்தியாவோட ஐடி இண்டஸ்ட்ரியோட பர்ஃபார்மன்ஸும் ப்ரெஷரில் இருக்கும். லேபர் இன்டென்சிவ் இண்டஸ்ட்ரி தான் எக்ஸ்போர்ட்னால ப்ரெஷரு, அதே சமயத்தில் ஐடியும் ப்ரெஷரில் இருக்கும். அதனால தான் மார்க்கெட் இப்படி தடுமாறுது. இந்த தடுமாற்றம் கண்டினியூ ஆகும், இதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. பாமாயில் விலை ஏறும், பருப்பு வகைரா விலை ஏறும், அதனால் விலைவாசி ஏறும்.
இதில் வந்து அந்த ரூபா வந்து எண்பத்தி எண்பதுலேருந்து எண்பத்தெட்டு விழுந்ததுனால ஓவராலாக இன்ஃப்ளே இன்ஃப்ளேஷன் இம்போர்ட் பண்ணதும் விலை ஏறும். எலக்ட்ரானிக் குட்ஸு வெளியூர்லேருந்து வரதெல்லாம் விலை ஏறும். ஓவராலாக நம்ம வந்து குரோத் நம்பரில் சொல்கிற மாதிரி விலைவாசியே ஏறலையே அப்படின்னு சொல்ல முடியாது, விலைவாசி ஏறிடும். இந்த அதனால் பெரிய சேஞ்ச் வராதுன்னு மார்க்கெட் பண்ணுது. எஃப்எம்சிஜி கம்பெனிலாம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கட் பண்ண பொருளை கொஞ்சம் கட் பண்ணோம்ல, அதாவது நூறு கிராம் பிஸ்கெட்டுக்கு தொண்ணூறு கிராம் போட்டிருந்த இடத்துல திரும்பி நூறு கிராம் கொடுப்போம் அப்படிம்பாங்க. ஸோ ஓவராலாக பேக்கெட்டில் மக்களுக்கு சேஞ்சுங்கிறது கம்மி. கொஞ்சம் ஒரு சர்ஜ் ரெண்டு மூணு மாதத்துக்கு மோட்டார் சைக்கிள் சேல்ஸ்லேயும் possibly sub four metre car சேல்ஸும் கொஞ்சம் பிக்கப் ஆகலாம். இதை தவிர மற்றபடி ஒன்றும் பிக்கப் பண்ண முடியாது. ஐ ஏன் சிகரெட் சேல்ஸு விலையை ஏற்றலைன்னா, ஆல்ரெடி சைனாக்காரன் ஒரு ரூபாய் சிகரெட் விற்று நம்மளை காலி பண்ணிடுறான். அவன் அவன் ஒரு ரூபா சிகரெட்டு தான் குடிச்சிட்டு இருக்கிறான், எவனும் பதினெட்டு ரூபா ஐடிசி சிகரெட் குடிக்க மாட்டேங்கிறான். ஆனால் நீங்கள் விலை ஏற்றினா ஐடிசிக்கு லாஸ் இல்லை, கவர்மெண்ட்டோட எக்ஸ்செக்கருக்கு தான் லாஸு. அதனால தான் ஐடிசி விலையை ஏற்றலை. இதுதான் செய்திகள் வந்துட்டுருக்கு. நாங்கள் வந்து ஜ ட்ரம்ப்புக்கு அகேன்ஸ்டாக ஜப்பான் கில்லாடி மாதிரி வேலை செய்கிறான். நேற்று ட்ரம்ப்பும் ஜப்பானும் கட்டி பிடிச்சி உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் டேக்ஸ் அப்படின்னு கட்டி, பாவம் ஜப்பான், அவங்க நல்ல பசங்க, அவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் டேக்ஸ் அப்படின்னு அக்ரிமெண்ட்டை கையிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிக்கி காத்தால் எகிரி இருந்தது. நிக்கியை நம்மள நிறைய ஸ்டாக்கை நம்ம வாங்கி வச்சுருந்தோம். நம்மளுக்கு ஓவராலாக பெனிஃபிட்டு. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடில் நீங்கள் சொன்னதில் சிலது இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. ஐயா, இந்த எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் ஏறினதே வந்து வெறும் அந்த மேக்னிஃபிசன்ட் செவனில் மட்டும்தான். இந்த மேக்னிஃபிசன்ட் செவனில் நான் டைரெக்டாக வச்சுருக்கிறது ஒன்றே ஒன்று தான், கூகுள். மற்றதெல்லாம் என்கிட்ட கிடையாது. அதனால் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடை நான் கொஞ்சம் லைட்டாக அன் அண்டர் பர்ஃபார்ம் தான் பண்ணுவேன். ஆனால் மெயினாக நீங்கள் பார்க்குறது என்னென்னா S and P five hundred equal weighted index. அந்த ஈக்குவல் வெயிட்டட் இண்டெக்ஸை ஈஸியாக நம்ம பீட் அடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். அதனால் நம்ம கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அண்ட் இன்னொன்று, போன வருஷம் நீங்கள் அமரி உங்கள் ஸ்டா மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் ஒரு நூறு ஃபண்டாவது ஏழு எட்டு பர்சன்ட் டவுனில் இருக்கும் ஒன் இயர் பீரியட் நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஏன்னா இருபத்தாறாயிரத்தி இரநூறு இருபத்தாறாயிரத்தி முந்நூறுலேருந்து இப்போ இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கீழே போயிடுச்சு. ஸோ ஒன்றரை பர்சன்ட் அங்கேயே அங்கேயே வந்து எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் கில்லி. அந்த எட்டு பத்து பர்சன்ட் மட்டும் கில்லி இல்லை, டாலர் கூட எண்பதுலேருந்து எழுபத்தி எட்டுலேருந்தோ எழுபத்தி ஏழுலேருந்தோ எண்பத்தெட்டு வந்துருச்சு. டாலரும் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் கில்லி. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்கள் இந்தியன் ஸ்டாக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் புட்டுக்குச்சு.
நம்மளுக்கு எனிவே வந்து ரூபாவில் நீங்கள் மெஷர் பண்ணிங்கன்னா டாலர்லேயே ஃபிஃப்டீன் பர்சன்ட் ப்ளஸில் இருக்கும். அதனால் அட் எனி லெவல் நம்ம ஹாப்பியாக இருக்கிறோம். கோல்டோட விலை இன்றைக்கி திரும்பி எகிரிடுச்சு. நியூ ஆல் டைம் ஹை ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா, nine thousand eight sixty five. அதனால் இந்த பத்தாயிரம் தாண்டுமா, இன்றைக்கி தாண்டுமா, நாளைக்கு தாண்டுமாங்கிறது கிடையாது. பத்து நாளாக டுவெண்ட்டி டூ கேரட்டே பத்தாயிரத்தை தாண்டி இருக்குது. எனி ஃபால் உங்களுக்கு வாங்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. விழுமா விழுமான்னு என்னை கேட்காதீங்க. இப்போதைக்கு ஜி ஜின்பிங்கும் பூட்டினும் இருக்கிற டர்க்கியில் இருக்குன்னும் இந்தியாவில் ரிசர்வ் பேங்க்கும் இருக்கிற வரைக்கும் இப்போதைக்கு விழாது. இப்போதைக்கு டாலரை அவன் கோல்டை வாங்கிட்டே இருப்பான். இன்ஃபேக்ட் கோல்டு இங்கேருந்து சரி பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க. நான் சார்ட்ஸை நம்புறது கிடையாது, அதனால் சார்ட்ஸை வச்சு சொல்ல மாட்டேன். ஒரு லட்சத்தி ஏழாயிரரூவா இருக்கிறது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா வரைக்கும் போகுங்கிறாங்க. அப்போனா பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் தைரியமாக என்ன சொல்கிறான்னா ஒரு கிராம் பதினாலாயிரரூவா போகும் அப்படிங்கிறான். அது இன்றைக்கே போகுமா நாளைக்கே போகுமான்னு எனக்கு தெரியாது. பட் டெஃபினட்டாக ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் அது பதினாலாயிரம் ரூபாய்க்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு போகும்னு நான் சொல்லலை, பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் சொல்லுது. குயிக்காக போயிடுன்னு நான் சொல்கிறேன். டெஃபினட்டாக த்ரீ டு ஃபோர் இயர்ஸில் ஃபோர்டீன் தௌசண்ட்க்கு ஸ்ட்ராங் பாசிபிலிட்டி இருக்குது. அப்படியே இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டு விழுந்தாலும் நம்ம ஆளுங்க ரூபாவை இறக்கி அந்த லெவலுக்கு கொண்டு வந்துடுவோம். அதனால் கோல்டு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்ஸ் நல்லா தான் இருக்குது. அதை தவிர ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் பற்றி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதுக்கு வந்து இப்போ ஜாயிண்ட் வெஞ்சர் ஒரு ஸ்மித்சனுங்கிற கம்பெனியோட ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜைடஸ் வெல்னஸ்ங்கிறதுன்னு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கம்பெனி. அது என்ன விஷயம்னா, அந்த விஎம்எஸ் ஒரு கிளிக் காமர்ஸ் கம்பெனியை வாங்கியிருக்கான்னு நான் சொன்னேன். அவன் விஎம்எஸ்னால் விட்டமின் மினரல் சப்ளிமெண்ட்டு. இங்கிலாண்டுலேயும் அயர்லாண்ட்லேயும் விட்ட விட்டமின் மினரல் சப்ளிமெண்ட்டை நிறைய வாங்கிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் அவருக்கு ஒன்றும் ப்ராப்ளமே இருக்காது. அது டைரெக்டாக பாட்டம் லைனில் சேரும். அடுத்த செய்தி டிவிஎஸ் மோட்டார். டிவிஎஸ் மோட்டார் என்ன பண்ணிட்டான்னா ஒன் ஃபிஃப்டி சிசி ஸ்கூட்டர் ஒன்று லான்ச் பண்ணிட்டான். அதாவது நூற்றி ஐம்பது சிசினா சுசுக்கி ஆக்சஸுக்கு மேலே ஒன் ஸ்டெப் ஹையராக ஒரு ஸ்கூட்டராக லான்ச் பண்ணிட்டான். அந்த மார்க்கெட் ஒரு மார்க்கெட் இருக்குது. சுசுக்கி ஆக்சஸுக்கு ஒரு one twenty five C C market இருக்குது. அதுக்கு மேலே ஒரு மார்க்கெட்டை பிடிக்கணும் அப்படின்னு ஒரு ஒன் ஃபிஃப்டி சிசியை போட்டான். ஆனால் அது ஃபியூவல் இன்ஜின் நினைக்கிறேன், பெட்ரோல் இன்ஜின் தான் நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் பஜாஜும் அதில் இறங்கிடுவான். ஆனால் அது எலக்ட்ரிக் வண்டி, அதனால் ஒன் ஃபிஃப்டி சிசின்னு இருக்காது, ஈக்குவலி பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பஜாஜ் வந்து ஸ்கூட்டர் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் தான் இருக்கும்.
ஏன் பஜாஜ் தான் மேக்ஸிமம் கெயின் ஆகும்னு இன்றைக்கி நான் சொன்னேன்னா, அவன் த்ரீ வீலரும் நிறைய பண்ணுறாங்க. த்ரீ வீலரில் ஆட்டோவில் அவனுக்கு செவன்ட்டி பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் இருக்குது. ஆட்டோலேயும் டேக்ஸ் குறைச்சதுனால அவருக்கு வந்து டூ வீலர்லேயும் டேக்ஸ் குறைச்சல், ஆட்டோலேயும் குறைச்சல். ட்ரையம்ப்பு அப்படின்னு இருக்கிற ஒரே ஒரு வண்டிக்கு மட்டும் அண்ட் கேடிஎம் பைக்ஸில் மட்டும்தான் அவருக்கு அது அடிபடுது. இல்லாட்டா அவருக்கு அடிபடுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால் அவரோட பொசிஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அமெரிக்காவில் நேற்று ஏன் மார்க்கெட் ஏறிச்சுன்னா, ஜாப்லெஸ் நம்பர்ஸ் அப்படின்னா வேலை இல்லாத திண்டாட்டம் அங்கே அமெரிக்காவில் நிறைய ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லை. என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க, வேலை வாய்ப்பு எல்லாருக்கும் இல்லைன்னா மார்க்கெட்டை கீழே விழணுமே, ஏன் மேலே ஏறிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டுக்கு என்ன சந்தோஷம்னா, நிறைய பேருக்கு வேலை இல்லைன்னா ஃபெட்டோட டியூவல் மேண்டேட் இருக்குது. ரேட் கட் பண்ணுறதுக்கு ரெண்டு காரணம் வச்சுருக்காங்க. ஒன்று, எக்கானமி க்ரோ ஆகாமல் படுத்துடணும், இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாக இருக்கணும். ரெண்டாவது, வேலை வாய்ப்பு திண்டாட்டம் நிறைய இருக்கணும். இங்கே இப்போ வேலை இல்லாத திண்டாட்டம் நிறைய இருக்குது அமெரிக்காலன்னு ரிப்போர்ட் வந்ததுனால நிச்சயமாக சிக்ஸ்டீன் செவன்டீன்த் ரேட் கட் பண்ணுவாருன்னு சொல்கிறாங்க. டெஃபினட்டாக ஒரு ரேட் கட் இருக்குது. இப்போது ஒரு ஆளை ரிசைன் பண்ணுறதுக்கு பதிலாக இன்னொரு ஃபெட் கவர்னரை போடுறதா இருக்கார்ல ட்ரம்ப்பு, அவரோட நாமினேஷன் பயங்கர ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அந்த நாமினேஷன் போயிடுச்சுன்னா போர்டு சீட்டு ரெண்டு பேருக்கு கிடச்சிரும். அந்த போர்டு சீட்டு கிடச்சதுன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக ரேட் கட் ஆகும், இன்னும் ஃபாஸ்ட்டாக ரேட் கட் ஆகும், இன்ஃப்ளேஷனும் ஏறும்னா நம்மளுக்கெல்லாம் கொண்டாட்டம். அந்த பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் ஆர்டிக்கல் நான் சொன்னேன் பாருங்கள், பதினாலாயிரம், அந்த பதினாலாயிரம் கூடிய சீக்கிரம் வந்துடும். அதான் தான் சார்ட் சொல்லுது, ட்ரம்ப்பை நீங்கள் நம்பலாம், ட்ரம்ப்பை ஒருத்தரும் படுத்த மாட்டாங்க, ட்ரம்ப்பு குயிக்காக கன்னாக வந்துடுவார் அப்படின்னு. அதனால் ட்ரம்ப்பும் நிச்சயமாக ஜே வந்துட போகிறாரு அப்படின்னு அந்த ஆர்டிக்கல் சொல்லுது. அதனால் ஃபெடரல் ரிசர்வ் ஒன்று தான் இண்டிபெண்ட்டாக இருந்தது. அந்த இண்டிபெண்டன்ஸு கூடிய சீக்கிரம் பிடிங்கிடுவாங்க அப்படின்னு வந்திருக்கு. அந்த இண்டிபெண்டன்ஸை கூடிய சீக்கிரம் பிடிங்கிட்டாங்கன்னா டெஃபினட்டாக வந்து கோல்டு இன்னும் குயிக்காக ஏறும். ஜெயின் ஸ்ட்ரீட் வந்து மங்காத்தா ஆடி போனால் போகிறதுன்னு ஃபைனை கட்டிட்டான், அதோட விட்டுருவான்னு நினச்சா ஃபைனை கட்டிட்டோம், நாங்கள் மங்காத்தா ஆட ஆரம்பிச்சிட்டோம், ஆனால் நாங்கள் தப்பு ஒன்றும் பண்ணலைன்னு செக்யூரிட்டிஸ் அப்பேலேட் ட்ரிபியூனலில் கேஸ் போட்டிருக்கிறான். அதாவது அனந்த நாராயணன் எழுதின தீர்ப்பு தப்பு, நாட்டாமல் தீர்ப்பை மாற்றி எழுது, நாங்கள் செல்லாம் க டேக்ஸ் எல்லாம் ஒழுங்காக கட்டுறோம், அம்மையாரை ஹாப்பியாக வச்சுருக்கிறோம், நாங்கள் டேக்ஸ் கட்டுறதுனால தான் உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டிலாம் குறைச்சிருக்காங்க, அதனால் தீ நாட்டாமையை திருப்பி மாற்றி தீர்ப்பை மாற்றி எழுதுன்னு அவர் போய் நாட்டாமைக்கு நாட்டாமை செக்யூரிட்டிஸ் அப்பேலேட் ட்ரிபியூனலுக்கு போயிருக்காரு. ஓலா வந்து நிறைய பேர் என்னை கிண்டல் அடிச்சிங்க, பதினஞ்சு பர்சன்ட் ஏறிடுச்சுன்னு. மெதுவாக ஏன்டா ஏற்றினான்னு பார்த்தா சாஃப்ட் பேங்க்கு இன்னும் கொஞ்சம் நாலஞ்சு பத்து ஷேர் வச்சுருக்கிறான். அதை ஒன்று ஒன்றா விற்கணுன்னா நீங்கள் தான் அந்த ரீட்டைல் ட்ரேடரும் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டும் தான் தலையில் கட்டணும். அதனால் ஸ்டாக்கை ட்ரிம் பண்ணிட்டான் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அவன் ட்ரிம் பண்ண பண்ண கொஞ்சம் விலையை ஏற்றுற மாதிரி ஏற்றி நேற்று அஞ்சு பர்சன்ட் அடிச்சிட்டாங்க. கடைசியில் என்ன ஆகும்னா இது மாதிரி கம்பெனியிலலாம் ஒன்லி ரீட்டைல் ஷேர் ஹோல்டர் தான் ஷேர் ஹோல்டராக இருப்பான். ரீட்டைல் ஷேர் ஹோல்டர் தவிர மற்ற ஷேர் ஹோல்டரே இருக்க மாட்டான். கேட்டால் ப்ரமோட்டரே இல்லாத கம்பெனி அப்படின்டுவாங்க. கம்பெனி முன்னாடி போட்டவன்லாம் காணாமல் போயிடுவான். எங்கள் அப்பாவும் நானும் நான் சின்ன வயசில் இருக்கும்போது ஸ்டாக் மார்க்கெட்னால் என்னன்னு தெரியாமல் நிறைய பேப்பர் பேப்பராக போடுவார் எங்கள் அப்பா. ஐபிஓ வர ஐபிஓலெல்லாம் போடுவார். அது மாதிரி போட்டதில் தான் எங்களுக்கு டாக்டர் ரெட்டி, இன்ஃபோசிஸ் மாதிரி நல்லா ஸ்டாக்கும் மாட்டிடுச்சு. ஆனால் இன்றைக்கும் என்கிட்ட ஞாபகமாக ரெண்டு சூட் கேஸ் வச்சுருக்கிறேன் வீட்டில். அது ஃபுல்லாக காகித பேப்பர் இருக்கும். அந்த மாதிரி கம்பெனி இருந்தது. பப்ளிக் இஷ்யூ போட்டோம். நாங்களும் அங்கங்கே ஆயரூவா ரெண்டாயிரரூவா பப்ளிக் இஷ்யூ போட்டு நாக்க நழுத்தினோம். அந்த கம்பெனிலாம் திவாலி ஆகிடுச்சுன்னு. அட்லீஸ்ட் ஒரு இரநூத்தம்பது பேப்பர் முந்நூறு பேப்பர் கடைசி வரைக்கும் நான் எண்ணினேன். ஒரு ஐநூறு பேப்பர் எங்கள் அப்பாவே கொளுத்தியிருப்பார். அதனால் திரும்பி அது மாதிரி தான் ஆகும். ப்ரமோட்டரே இல்லாத கம்பெனியாக இருக்கும். ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கம்பெனி இருக்கும். ஆனால் இது பெரிய கம்பெனி. கம்பெனியை வேறு யாரும் அந்த ஃபெசிலிட்டியெல்லாம் விற்றுப்புட்டு ஷேர் ஹோல்டர்லாம் வச்சுருப்பீங்க. இதுதான் நடக்க போகுது. பைஜூஸில் அதுதான் நடந்தது. நல்ல காலம் பப்ளிக் இஷ்யூ வரத்துக்கு முன்னாடியே ஆகிடுச்சு. இப்போ என்னென்னா ஸ்விக்கியை பற்றி பேசுவோம். ஸ்விக்கி என்ன பண்ணிட்டா எங்களுக்கு லாபமே இல்லை சார், விலை ஸ்டாக் மார்க்கெட்டில் விலை விழுந்துக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணலான்னு ஐடியா பண்ணோம். பிளாட்ஃபார்ம் ஃபீஸ் பிளாட்ஃபார்ம் ஃபீஸு முன்னாடி இருந்தது, இல்லவே இல்லை. ஸ்விக்கியில் நீங்கள் வாங்க மாட்டீங்களா அப்படின்னு நாங்கள் கெஞ்சிகிட்டு இருந்தோம். இப்போ என்ன சொல்கிறோம், ஸ்விக்கிகிட்ட எங்கள்கிட்ட நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலே நாங்கள் காசு போடுவோம். பிளாட்ஃபார்ம் ஃபீஸை பதினஞ்சு ரூபா ஆக்கியிருக்கோம். அதாவது நாங்கள் ரெஸ்டாரண்ட்லேருந்து சப்ளை பண்ணுவோம், அதுக்கு டெலிவரி சார்ஜ் போடுவோம். அதை தவிர எங்கள் பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணுற ப்ரிவிலேஜுக்காக உங்களுக்கு ஃபீஸ் போடுவோம். அதுக்கப்புறமும் லாஸ் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நாங்கள் பிளாட்ஃபார்ம் ஃபீஸுன்னு போட்டால் நாலு ரீட்டைல் ஆள் வந்து வாங்குவான், மாட்டிப்பான். அது மட்டும் இல்லை, இதை நாங்கள் ஒரு நோட்டாக போட்டு ஸ்பின் ஆஃப் பண்ணுவோம். அதை பார்த்து நல்ல ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜர்லாம் மூளையை கசக்கி ஜூஸாக குடித்து இந்த கம்பெனியை வாங்கலான்னு வாங்குவான். போனால் யாருது, அவங்க காசா பணமா? போனது உங்கள் பணம். அதனால் இதை இறங்கியிருக்கிறான். இதுதான் இன்றைக்கி செய்தி. இன்றைக்கி எழுபது பாயிண்ட் விழுந்திருக்கு. இந்த மூணு பர்சன்ட் எகிர்ன அப்புறம் கூட ஐடிசியை கன்சிடர் பண்ணலாம். பட்டாஸ் லிஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்குது, பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது
ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.